பண்ணல.
என்ன வேணா பிரச்சனை இருக்கட்டும், என்ன இருந்தாலும் அவன் என் தம்பி.
எனக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா முத்து அந்த மாதிரி ரோகிணி கொலை பண்ண துணிஞ்சு அந்த விஷயம் தெரிஞ்சு மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி போட்டு வெளுத்துறாங்க ஒரு வண்டிக்குள்ளே வச்சு. இந்த விஷயத்தை பார்த்து ரோகிணி தம்பி வந்து வரத்து கோவப்படுறாங்க. அங்கே இருக்கவங்க பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க. மீனாவை பற்றி ரோகிணி பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிப்பு கேட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாத்தையும் சேர்த்து பார்த்து முறைச்சிட்டு போகிறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் மீனா சத்யாவை திட்டுறாங்க, நீ எதுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத வேலை பண்ணுன்னு சொல்லிட்டு. ரோகிணி பார்த்தீங்கன்னா அப்படியே மனோஜோட கடைக்கு போகிறாங்க. ஏன்னா மீனா முத்து சேர்ந்து அடிச்சிட்டாங்க, நீ தான் வந்து கேட்கணும் அப்படின்ற மாதிரி கட்டிப்பிடிச்சு அழுகுறாங்க. மனோஜ் பார்த்தீங்கன்னா தள்ளி விட்டுறாரு. அவங்க அடிச்சல தப்பே இல்லை, என்னதான் முத்து எனக்கு பிரச்சனை அவனுக்கு பிரச்சனை இருந்தாலும் அவன் என்னோட தம்பி, நீ அவனே கொலை பண்ண பார்த்துருக்கல, உனக்கு இந்த அடி தேவை தான், நான் இனிமேல் நீ யார்கிட்ட வேணா அடி வாங்க, உனக்கு கொலை பண்ணால் கூட கூட நான் யாருமே எதுவுமே கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து சொல்லிடுறாங்க. வீட்டில் போய் மனோஜ் வந்து சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா அண்ணாமலை நீங்கள் எதுக்கு இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு முத்து மீனா திட்டும்போது நாங்கள் அடிக்க சொல்லலப்பா, அவங்க எங்கள் மேலே இருக்க பாசத்தில் தான் அப்படியே அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜயா பார்த்தீங்கன்னா என்ன நடந்தால் எனக்கு என்ன, எப்படி அவள் அடி வாங்கிட்டாலும் எனக்கு அதுவே போதும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயா அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க.